திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதானன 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 தந்ததான. குயிலோ மொழி அயிலோ விழி கொடியோ இடைப்பிடியோ நடை குறியீர் தனி செறியீரினி என்று பாடி குணகாவடி பிடியாவிதழ் கடியா நகம் வகிராவுடை குலையாவல் குலலையா விரு கொங்கை மீது பயிலா மனமகிழ் மோகித சுகசாகர மடமாதர்கள் பகையே என நினையாதுர நண்பு கூறும் பசுபாசமும் அகிலாதிக பரிபூரண புரணாகர பதினேருனின் அருளால் மெய்யுணர்ந்திடேனோ. வெயில் வீசிய கதிராயிர வருணோதய விருணாச்சன விசையேழ் பரிரவிசேயனு மங்கராசன் விசிகாகவ மயல் பேடிகை படுபோது சந்நிதியானவன் விதி தேடிய திருவாலியரன் குமாரா அயலூருரை மயிலா பல கலைமானுழை புலித்தோள் கலை அகிலாரம தெரிகாவிரி வண்டல் மேவும் அதிமோகர வயலூர் மிசை திரிசேவக முருகேசுர அமராபதி அதில் வாழ்பவர் தம்பிரானே.